shivan நீதி தவறாத யம தர்மராஜாவே காலால எட்டி உதைச்சிருக்கார். இது உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஒரு தம்பதிக்கு பல வருஷமா குழந்தை இல்லாம இருக்கு. இதனால அவங்க ரொம்ப கவலையில இருக்காங்க. இப்ப ரெண்டு பேரும் முடிவு பண்ணி சிவனை நினைச்சு தவம் இருக்காங்க. அந்த பிரார்த்தனைக்கு அடிபணிஞ்சு சிவனும் அவங்க முன்னாடி வர்றாரு. வந்ததும் அந்த தம்பதிகள் மகிழ்ச்சியோட sivan கிட்ட குழந்தை வரம் கேட்குறாங்க. ஆனா இயற்கையா நடக்கக்கூடியதை செயற்கையா கேட்டா எப்போதுமே கடவுள் ஒரு குறையோட தான் தருவாங்க. இப்போ சிவபெருமான் இரண்டு வாய்ப்புகள் தராரு. ஏதோ ஒரு முடிவை எடுக்க சொல்றாரு. முதல் வாய்ப்பு, அதாவது நான் நூறு குழந்தைகள் தரேன், ஆனா இந்த குழந்தைகள் வந்து எப்பவுமே அதர்ம வழியில தான் செல்லும்னு சொல்றாரு. இரண்டாவது வாய்ப்பு, ஒரே ஒரு குழந்தை தரேன், அந்த குழந்தை பேரும் புகழோட வாழும், ஆனா பதினாறு வயது வரைக்கும் தான் வாழும்னு சொல்றாரு. இதை கேட்டதும் அந்த தம்பதி மகாபாரதத்துல வர நூறு புதல்வர்கள் துரியோதனனை நினைச்சு பார்க்கறாரு. ஐயோ, அப்படிப்பட்ட குழந்தைகள் எனக்கு வேணாம், எனக்கு அந்த ஒரு குழந்தையே கொடுங்கன்னு கேட்கிறாரு. சிவனும் அந்த ஒரு குழந்தையை அந்த தம்பதிகள் கிட்ட தந்துட்டு போயிடுறாரு. அந்த குழந்தையும் எல்லா வித்தியைகளும் தன் தந்தை கிட்ட இருந்து கத்துக்குது. தாய் தந்தை சொல்ல மீறாம மற்றவர்கள் புகழக்கூடிய அளவுல அந்த குழந்தை வளருது. அப்போ ஒரு நாள் பதினாறு வயசும் ஆகுது. பதினாறு வயது முடிஞ்சா அந்த பையன் இறந்துருவான்னு அந்த தம்பதிகள் ரொம்பவே கவலைப்படுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பதினாறு வயசு சிறுவன் அந்த தம்பதிகள் கிட்ட போயிட்டு, கவலைப்படாதீங்க, சிவனோட பக்தனான நந்தி தேவனுக்கும் இதே பிரச்சனை தான் இருந்துச்சு, ஆனா சிவனை வேண்டி அவரு மரணத்துல இருந்து தப்பிச்சாருல, அதே மாதிரி நானும் சிவனை வேண்டுறேன், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு சிவனை நோக்கி தவம் இருக்காரு. தவம் மட்டும் இல்லை, எல்லா கோயில்கள்லையும் போய் சிவனை பிரார்த்தனை பண்றாரு. மொத்தமா நூத்தி ஏழு கோயில்களுக்கு போயிட்டாரு. நூத்தி எட்டாவது கோயிலா திருக்கடையூர் கோயிலுக்கு போறாரு. யமன் வராரு. யமன் வந்துட்டு, உனக்கு பதினாறு வயசு முடிஞ்சிருச்சு, கோயிலை விட்டு வெளியே வா, உனக்கு மரணம், என் கூட வான்னு கூப்பிடுறாரு. இதை பார்த்ததும் அந்த பையன் ரொம்பவும் பயப்படுறான். பயந்துட்டு சிவனை கட்டி பிடிச்சிக்கிறான். யமன் திரும்ப திரும்ப கூப்பிடும்போது ரொம்ப பயத்துல அழ ஆரம்பிச்சிடுறான். யமன் விடுறதா இல்லை, அந்த பாசக்கயிறை சிறுவனுக்கு மட்டும் இல்லாம அந்த சிவலிங்கத்துக்கும் சேர்த்தியே போடுறாரு. அந்த பாசக்கயிறை இழுக்கும்போது சிவலிங்கம் வந்து உடஞ்சிருது. இதுல இருந்து சிவபெருமான் கோபத்தோட வந்து யமனை எட்டி உதைச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த பக்தனோட பிரார்த்தனையை பாராட்டி, அந்த சிறுவனுக்கு பதினாறு வயது முடிஞ்சாதானே மரணம் நிகழும், அப்போ நீ எப்போதும் பதினாறு வயதோட இளமையாவே இருன்னு வரம் கொடுத்துட்டு போறாரு. அந்த பையன் வேறு யாரும் இல்லை, மார்கண்டேயன் தான். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.